காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்த அவசரமும் இல்ல, நிதானமா விளையாடுங்க. அவசரம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. காலையும் அறிமுகம் வீரர் பார்த்து நிதானம்
மாமா
வெயிட் பண்ணுங்க. டாடா விழாவினை முன்னிட்டு இழந்த மங்கலத்தில் அரவிந்தன் அவர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை, தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை நம்பர் 8ஆம் நம்பர் மட்டும் வந்து போங்க.
இல்லை இல்லை இல்லை, ஐடி கொடுத்துட்டா, ஐடி கொடுத்துட்டா.
ஆடுங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur MM brothers mechanic Muthu அவர்களது அறிமுக காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இளந்தமங்கலத்தில் அரவிந்தன் அவர்களது சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெளி விரட்டில் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற Amaravathi Pudur MM brothers mechanic Muthu அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாய பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர் திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழந்தமங்கலம் மணி தங்கராஜ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழந்தமங்கலம் மணி தங்கராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் வடமாடு புகழ் கல்லம்பட்டி சின்னையா குமார் அவர்கள் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான அறிமுக காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur M M brothers mechanic Muthu அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்த அவசரமும் இல்ல, நிதானமா விளையாடுங்க. அவசரம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. காலையும் அறிமுகம், வீரர்கள் அறிமுகம், அதனால அவசரம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
தம்பி தம்பி காயமா? இல்லை இல்லை, தண்ணியை கொடுத்து மூஞ்சி தொலைச்சல். தம்பி தண்ணியை கொடுத்து மூஞ்சியை தொலைச்சலுங்க.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராசா தேவர் மறைக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கவரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur M M brothers mechanic Muthu அவர்கள் அறிமுக காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளையினா இதுலையா எங்க மாத்திரம் ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க. அப்படியே மாட்டுக்கு முன்னாடி பீடி கூடாது, கைவடி கூடாது, தவக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு அரசாங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும் முறை இருக்கின்றோம்.
தம்பி நம்பர் 7 கேக்குதா?
சட்டத்தை தொட்டு தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் அமராவதி புதூர் மெக்கானிக் முத்து அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களுடைய ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை இழந்த மங்கலம் அரவிந்தன் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சூரனுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இழந்த மங்கலத்தில் அரவிந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur MM brothers mechanic Muthu அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இங்க வடமஞ்சோட்டு மாதிரி ரொம்ப அமைதியா இருக்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு, அமைதியா சோகமா போகுது. எங்க ஜோர விசில் கைதட்டுங்க பாப்பா. கைதட்டி வச்சுக்கிறீர்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur MM brothers mechanic Muthu அவர்களது
தம்பி நம்பர் 7, தம்பி நம்பர் 7, மறுபடியும் அதை செஞ்சீங்கன்னா நீ உட்கார வச்சிருவோம் பாத்துக்க.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur MM brothers mechanic Muthu அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாய பொறுப்போம் என்கின்ற 9 வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா? இழந்த மங்களம் அரவிந்தன் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழந்த மங்களம் மணி தங்கராஜ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாடு புகழ் சின்னையா குமார் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்க்கிறோம் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. 10 நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வீரத்தமிழச்சி கொண்டு வந்த காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழந்தமங்கலம் மணி தங்கராஜ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாடு புகழ் சின்னையா குமார் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகின்றது. இங்கே ஜோரா விசில் கைதட்டி உற்சாகப்படுத்தி பார்ப்பான். கைதட்டுங்கள், சீக்கிரங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற Amaravathi Pudur M M brothers mechanic Muthu அவர்கள் அறிமுக காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur M M brothers mechanic Muthu அவர்கள் அறிமுக காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசலை நாங்கள் திறக்க மாட்டோம் என பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லாமல் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் இளந்தமங்கலம் அரவிந்தன் அவர்கள் ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நேரங்கள் நெருங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Amaravathi Pudur M M brothers mechanic Muthu அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் முத்து அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டின்னா இதுலையா போட்டு எங்க பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே திருமயம் என்றாலே இந்திர முனீஸ்வரர் துணையோடு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. தம்பி பார்த்தாருயா. ரைட். திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு.
சேர்ந்த உயர்திரு வினோத் அவர்களும்.